அன்பு உள்ளங்களுக்கு இனிய 77வது குடியரசு தின நல்வாழ்த்துக்களை கூறிக்கிட்டு பாண்டியன் ஸ்டோருக்குள்ள போலாம் வாங்க. இப்போ பாண்டியன் என்ன பண்ணுறாங்க, வீட்டை விட்டு கோவிச்சுட்டே போயிடுறாரு. அவர் எப்போவுமே அவருக்கு உண்டான பழக்கம் இதுதானே, சண்டை வந்துட்டா வீட்டை விட்டு போயிடுவார். ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுங்க, சக்திவேலு செம்மையாக பண்ணி விட்டு போயிட்டாருன்னு தான் சொல்லணும். ஒட்டுமொத்த குடும்பத்தையும் இன்னையோட தலை முழுகுறன்னு சொல்லிட்டு போகிற அளவுக்கு கொட்டு போட்டுட்டு போயிட்டாருங்க. பாவம் முத்துவேலு கூட எப்படிம்மா ஐபிஎஸ் ஆக போறியா ஐஏஎஸ் ஆக போறியான்னு அழகாத்தாங்க பேசுகிறாரு. ஆஹா அண்ணன் மாறிடுவான் போல இருக்கே அப்படின்னுட்டு சக்திவேலு கொக்கியை போட்டு நங்கூரம் பாய்ச்சின மாதிரி குடும்பத்தை அப்படியே பிளந்துட்டாங்க. எங்கள் ஊர் பக்கம் சொல்லுவாங்க, கோடாரி கொம்புடி நீ அப்படியே வகுந்து வெட்டி எடுத்துகிட்டு போயிடுவ உறவை அப்படின்னு. அந்த மாதிரி தான் பாவங்க. பருத்தி மூட்டை சும்மா குடல்ல இருந்திருக்கலாம். அப்போ தாத்தா விற்கிதுங்க, எவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. அந்த சாப்பாட்டில் மண்ணள்ளி போட்டா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இப்போ பாண்டியனுக்கு ரெண்டு அதிர்ச்சி. என்னன்னா கோமதிக்கும் தான். என்னன்னா ஒன்று இவங்க வந்து சண்டை போட்டு போனது, ரெண்டாவது பொண்டாட்டி மறைச்சிட்டாங்கிறதானங்க தங்கமயில் பிரச்சனையே. அதனால வீட்டை விட்டு போயிடுறாங்க. எவ்வளவோ தடுக்கிறாங்க, கேட்க மாட்டேங்கிறாங்க. என்னங்க என்னங்க அப்பா அப்பா மாமா மாமா நோ வே போயிட்டாருங்க பாண்டியன். கோமதி பாக்குது, ஐயோ ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேனே, நான் தப்பு பண்ணிட்டேனே அம்மா விடுங்கம்மா அப்படின்னு சொல்ல, இல்லடா தம்பி அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. எனக்காகத்தனமா நீங்கள் இப்படிலாம் சொன்னீங்க, பேசாமல் இருந்திருக்கலாம், பேசினா பேசிட்டு போறான்னு இருந்திருக்கலாமேம்மா, இல்லையா நீங்கள் அப்பா கிட்ட சொல்லியிருக்கணும். ஐயோ ஐயோ தப்பு பண்ணிட்டேனே, இப்போ என் புருஷனை போய் இப்படியே கூட்டு வாங்கடா போடா சரவணா அப்படிங்க. சரவணன் தான் அப்பா பிள்ளையாச்சே, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப பார்க்குறாங்க. அப்படியே ராஜி பார்க்குறாங்க, ஐயோ நம்மளால இப்படி ஆயிடுச்சே, நான் அப்பவே நான் உயிரை விட்டுருந்துருக்கலாம், ஏத்த என்னை காப்பாத்துனீங்க அப்படின்னு ராஜி தவிக்கிறாங்க, புலம்புறாங்க. மீனா பார்க்குது, இனி மீனா இங்கே தனியாக இங்கே போக முடியும், இங்கே தான் வீடு அந்த சந்திலையா கிடக்கே, அதனால இங்கே தான் இருக்காங்க. செந்தில கூப்பிட்றாங்க, வாங்க போவோம் அப்படின்ட்டு. சரி வா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே போகிறாங்க. எப்படியும் ஒரு கோயிலுக்கு தான் போயிருக்கணும் அப்படின்னு கோயிலுக்கு போகிறாங்க. பார்த்தா கோயிலில் இல்லை, அப்புறம் எங்கே போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடமா கேட்குறாங்க. எங்கள் அப்பா பார்த்தீங்களா, எங்கள் மாமா பார்த்தீங்களா அப்படின்னு ஆளாளுக்கு தேடுறாங்க. பார்த்தா தெரியலையேப்பா, இப்போ தாங்க வந்து பார்த்தோம், இங்கே இப்போ நடந்து போனார் அப்படி இப்படின்னு ஒவ்வொருத்தவங்களா சொல்கிறாங்க. ஒருத்தவங்க கோயிலில் இங்கே தான் பார்த்தோம் அப்படிங்கிறாங்க. கோயிலில் இருந்தால் எப்படியும் தேடி வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊர் ஒதுக்குப்புறமா ஒரு பாலம் மாதிரி இருக்குங்க. அந்த பாலத்தில் போய் ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்து நிழல்ல அப்படியே படுத்து கிடக்குறாருங்க, வானத்தை விட்ட வெளியே பார்த்த மாதிரி. ஏன்னா பொண்டாட்டி மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தாருங்க. பாண்டியனுக்குன்னு ஒரு ஒளிமறைவே இல்லைங்க. அப்படி இருக்கையில இப்படி ஒருத்தவங்க துரோகம் பண்ணால் மனசு கேட்கல படுத்து கிடக்குறாங்க. கண்டுபிடிச்சிடுறாங்க. அங்கே ஒருத்தர் போகிறவர் சொல்லிடுறாரு, என்னப்பா பாண்டியன் எங்கே கிடக்குறாரு, பாண்டியா பாண்டியான்னு எழுப்புனா அவர் எந்திரிக்கவே மாட்டேங்கிறாரு. அப்புறம் நேராக போயிட்டு கதிர்கிட்ட சொல்லிடுறாங்க. எல்லாரும் அலறி அடிச்சு ஓடி வராங்க. ஃபோன் பண்ணிட்டு எல்லாருக்கும் சொல்லிட்டு 50 பேர் வராங்க. வாங்கப்பா வாங்க வீட்டுக்கு போவோம் அப்படி இப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. ராஜி வந்து ஒவ்வொரு இடமா தேடிட்டு தெரியுதுங்க, கோலங்கொட்டைன்ட்டு. அடுத்து ராஜிக்கும் கதிர் அடிக்கிறாரு. ராஜி அப்பா இங்கே இருக்காங்க வா அப்படின்னு சொல்லிட்டு, இருக்காங்களா அப்பா அப்படின்னு ஓடி வருது. ஓடி வந்து எல்லாரும் அப்படியே தவிக்கிறாங்க, வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் முடியாது, என்னால் இப்போ மனசு சரியில்லை, நான் வரல அப்படிங்கிறாரு. கோமதி அழுகுது, ஏங்க வாங்குங்க, நீங்கள் என்ன தண்டனை வேணாலும் வீட்டில் இருந்துட்டு கொடுங்க அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, நீ யாரு, உனக்கு எதுக்கு நான் தண்டனை கொடுக்கணும், நீ யாரோ நான் யாரோ அப்படின்னு திரும்புறாரு.
அப்படியே பயங்கரமாக துடிக்கிறாங்க. அப்போ ராஜி வந்து பக்கத்தில் காலை கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. உங்கள் காலில் வேணாலும் விழுகிறேன் மாமா, எனக்காக அத்தையை மன்னிச்சுக்கோங்க, அத்தையை மன்னிக்காட்டியும் பேசாட்டியும் பரவாயில்ல, வீட்டுக்கு வாங்க மாமா அப்படின்னு அழுகுறாங்க. ஏப்பா என்னப்பா நீ காலிலெல்லாம் விழுந்துட்டு நீ போப்பா, நான் என்ன பாவம் பண்ணணும் இப்படி இருக்கேன் அப்படிங்கிறாங்க. அப்பா மாமா, அப்பாவும் சித்தப்பாவும் பண்ணதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், விடுமா, அவங்க இந்த மாதிரி பண்ணாட்டினா தான் நம்ம பயப்படணும். ஐயோ என்னண்டு அவங்க குணம் அதுதானம்மா, என்னம்மா நீ இவங்க போயிட்டு இந்த மாதிரி குறைக்குதே நாய் அப்படின்னு சொல்ல முடியுமா? அதோட வேற அதுதான். அது மாதிரி உங்கள் அப்பாவையும் சித்தப்பாவையும் நான் மறக்கவே முடியாதும்மா. சாப்பிட வந்த இடத்துல என்னம்மா பண்ணிட்டு போயிட்டாங்க. ஆமாம்மாம்மா நான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன், அவங்களாம் மிலிட்ரி மேன் மாதிரி தான், ஒரு இதுவும் எதுவுமே எனக்கு சுதந்திரமே கொடுத்ததில்லை. சும்மா பாஸ்தா அது இதையும் வாங்கி கொடுப்பாங்க வைப்பாங்க, அது மட்டும் போதுமா ஒரு பிள்ளைங்க கிட்ட பாசமா? எதுவுமே இல்லை. நான் தயவு செஞ்சு மன்றாடி கெஞ்சி கேட்குறேன், இல்லையா நான் அப்படியே எங்கேயாவது போயிடுறேன், இல்லையா நானும் உங்கள் கூட இருக்கிறேன், எனக்கு என்னைய வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாங்க, இல்லை எனக்கு மதிப்பு இல்லை எனக்கு வேணாம், நீ ஒரு எதிரி குடும்பத்து பொண்ணு, ஓ ஆவியை எங்கள் வீட்டில் உண்டக்கூடாது அண்டக்கூடாது, மரியாதையாக போயிரு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, நான் வேணான்னு நீங்கள் சொன்னீங்கன்னா இப்போவே சொல்லிடுங்க மாமா, நான் இப்போவே இந்த இடத்த விட்டு போயிடுறேன், இல்லையா அப்படிலாம் நான் நினைக்கலப்பா அப்படின்னா எல்லாரும் கூட நீங்கள் வீட்டுக்கு வாங்க மாமா அப்படின்னு சொல்ல அப்படியே பாண்டியன் பார்க்குறாரு. ஏப்பா நீ எதிரி குடும்பம் அப்படி இப்படிலாம் பேசுகிற, ஏன் எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலை உங்கள் அப்பாவும் உங்கள் சித்தப்பாவும் காப்பாற்றுனாங்க, அதெல்லாம் நான் மறக்க மாட்டேம்மா, இப்போ நடந்தது விடு, நான் யார் மேலேயும் கோவம் இல்லைம்மா அப்படின்னு சொல்கிறாரா. கோமதியை பார்க்குறாரு. ஐயோ மாமா ப்ளீஸ் மாமா, எனக்காக தானே வாழ்க்கை கொடுத்தாங்க அத்தை, இப்போ நீங்கள் அத்தையை மன்னிக்கலைன்னா எனக்கு என்னமோ இருக்குது, நான் இப்போ வீட்டை விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. உடனே ராஜி நில்லுப்பா அப்படிங்கிறாரு பாண்டியன். எல்லாரும் அழுகுறாங்க துடிக்கிறாங்க. ஆனால் ராஜி வந்து கேட்ட கேள்வினால அவரால் ஒன்றும் சொல்ல முடியலை. சரின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அத்தை கூட பேசாட்டி அந்த வீட்டை இருங்க மாமா அப்படின்னு
ஆளாளுக்கு வந்து கெஞ்சுறாங்க பாண்டியன்ட்ட. மனசு இறங்காத பாண்டியன் மருமக ராஜி வந்து கெஞ்சி அழுதோன்னே சரிப்பா உனக்காக வரேன், என்ன பண்ணுறது அப்படின்னு கிளம்புறாங்க. அத்தை கூட பேசாட்டி அந்த வீட்டில் இருந்தாலே போதும் மாமா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்களா. இங்கே வீட்டில் அதுக்குள்ளே சக்திவேல் என்ன பண்ணுறான், ஏண்டா குமார் என்னடா பொட்டலம் அடிக்கிறேன் வீட்டை விட்டு போயிட்டான் போல இருக்கு, ஆளாளுக்கு அங்கிட்டு இங்கிட்டு கத்திக்கிட்டு திரியிறாங்க அலையிறாங்க. ஆமாப்பா கோச்சிட்டு போயிட்டார் போல இருக்கு, அவருக்கு இதான் பொழப்பு. டேய் கோச்சிட்டு ஊரை விட்டு போயிட்டாரா இல்லை இந்த உலகத்தை விட்டே போயிட்டானாடா அப்படின்னு நம்ம கேள்வி கேட்டுட்டு வந்தோம். என்னம்மா திருகுசாலை வேலை பார்த்துருக்காளா உன் அத்தைக்காரி, அட்டே அப்பா சொத்தை ஆட்டையப்பாடு தானே பார்த்துருக்குறா, ஒரு பைசா அம்மன் ஜல்லிக்கு அவளுக்கு கிடைக்க விட மாட்டேன்ல, என்ன ஒரு தகுதிட்டம் வேலை, எல்லா சொத்தும் உனக்கு தாண்டா வரணும், நம்ம மட்டும்தான் ஆளணும், அந்த அண்ணங்காரன் மாற தெரிஞ்சான் எப்படி ஆட்டி விட்டோம்ல அப்படின்னு சொன்ன கையோட, அட பாவி இவ்வளோ வேலையாடா பண்ணிருக்கிற, அப்போ இந்த திட்டம்லாம் நீனா தானே தீட்டின அப்படின்னு அப்பத்தா பார்த்துட்டு கேட்க அப்படியே ஐயோ ஆத்தா பார்த்துட்டாலே என்ன என்ன இப்போ என்ன அவளுக்கெல்லாம் ஓடுகாலியே ஓடி போனவளுக்கு அவளுக்கு எதுக்கு சொத்து சேரணும், டேய் அவளுக்கு உன் சொத்து அவளுக்கு பெருசாக நினைக்கிறடா, ஏன்டா இப்படி பண்ணேன்னு அப்பத்தா கடந்து திட்டுது. ம் போ போ எல்லாம் நாடகம் வந்து சொத்துக்கு நிப்பாளுக பாரு நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. அப்பத்தா கடந்து தவிக்குது. கிளம்பி போகையில பார்த்தா வண்டி வருது. வண்டி வந்தோன்னா போகிறவங்க நிற்கிறாங்க. அப்பனு மயனு அப்பா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு என்ன அப்படி பார்த்தா இறங்கி கூட்டிகிட்டு போகிறாங்க.
வந்துட்டான் போல இருக்கு, அவ்வளோதான் ரோசம் போல இருக்கு அப்படின்னு வாசலுக்கு வர அப்பத்தா இருந்துட்டு கையை பிடிச்சி இழுக்குது. டேய் விடுங்கடா, அதுக்கு ஏதோ பாவம் போயிட்டு போகுது, நீங்கள் தான் ஏற்கனவே அடிச்சுட்டு வந்துட்டீங்க, மறுபடியும் ஏன்டா மறுபடியும் மறுபடியும் குத்துறீங்க அப்படின்னு சொல்லுவோம். சரி சரி போப்போ, உனக்கா விட்டுட்டு போகிறோம், இல்லைன்னா இன்னும் அவங்கள நாக்க பிடிங்கிற மாதிரி கேள்வி கேட்டுருவோம், சரி வாடா மாமனே அப்படின்னு உள்ளுக்க கூப்பிட்டு போயிடறாங்க. அடுத்து இவங்க என்ன பண்ணுறாங்க, வேகமாக ஓடுறாங்க. பாண்டியனை பார்த்துட்டு கேட்குறாங்க, தம்பி எதுவும் நினச்சிக்காதீங்கப்பா, என் பிள்ளைய விட்டு போயிடாதீங்க, இது வரைக்கும் ராணி மாதிரி வச்சு காப்பாற்றிட்டு இருக்கீங்க, அவனுக்கு எதுவும் தெரியலை, ஆனால் இன்னொன்றுப்பா அவன் வேணும்னு தான்ப்பா எல்லாம் பண்ணியிருக்கிறான் அப்படிங்கிற எல்லாரும் பார்க்குறாங்க. ஆமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு என்ன அப்படிங்கல, இந்த சொத்தெல்லாம் நீங்கள் ஆளை நினைக்கிறீங்களா, அந்த சொத்து உங்களுக்கு பெருசாப்பா, என்னத்த சொத்தா எனக்கு பெருசு, சொந்தம் தான் பெருசு தெரியுமா தெரியாதா, அது உங்களுக்கு புரியுதுப்பா எனக்கு தெரியுதுப்பா, ஆனால் அவன் அந்த சொத்தை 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 கட்டிட்டு அவன் என்ன பண்ண போறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு தவிக்கிறாங்க. என்ன அண்ணனோட சொத்தையும் வாங்கிக்க பார்க்குறான், தம்பியோட சொத்தையும் வாங்கிக்க பார்க்குறான், இன்னொரு அண்ணன் இவன் சின்ன பிள்ளையில காணா போன அந்த பிள்ளை என்ன பண்ணுவான் ஒன்றுமே புரியலை எனக்கு, அதுவும் வந்து நின்றுச்சுன்னா சொத்துக்கு அதையும் அப்படி ஏதாவது பண்ணிட்டு இவன் தான் எல்லா சொத்தையும் வாங்கிக்க ஆசைப்படுவான் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தவிக்கிறாங்க. எனக்கு சரிப்பா நான் கிளம்புறேன், இதுக்கும் கூட திட்டுவாங்க அப்படின்னு அப்பத்தா கிளம்பி போயிருது. கதிர் ஒரு மாதிரி ஆகுறாரு. அப்படி அப்பா வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தாங்குறாங்க. அப்புறம் ராஜிக்கிட்ட போய் பேசுறாங்க. என்ன ராஜி இப்படி பண்றது, எனக்கு என்ன கஷ்டமா இருக்கு தெரியுமா, எப்படி நல்லா ஒன்று சேர்ந்துட்டோம், அப்பா கூட நம்ம மடியில தலை வச்சு படுக்கலாம், அம்மா கூட ஜாலியாக இருக்கலாம் அப்படிலாம் நினைச்சேங்க. அவங்களோட சொத்து நமக்கு வேணே வேணாங்க, அவங்கள்ட்ட எழுதி கொடுத்துடணுங்க, எனக்கு அதாங்க வெறியா வருது அப்படிங்கிறாங்க. அப்படியே ராஜியை பார்க்குறாரு. சரி கவலைப்படாதம்மா, அந்த ரெண்டு குடும்பம் ஒன்று சேருதோ இல்லையோ, இனிமேல் சண்டை வராத அளவுக்கு நான் பார்க்குறேன் பண்ணுறேன் விடு அப்படிங்கிறாரு. அடுத்த நாள் எங்கெங்கேயோ வேலைக்கு போயிட்டு வராரு கதிர். எங்கடா போயிட்டு வந்தேன், சும்மா ஒரு வேலையாக போயிட்டு வந்தேன் அப்படிங்கிறாங்க. அடுத்து என்ன பண்ணுறாங்க, கோமதியும் ராஜியும் கூப்பிட்றாங்க. ரெண்டு பேரும் ஒரு இடத்துக்கு வாங்க அப்படின்ட்டு, எங்கேடா வாங்கம்மா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. ராஜி பார்க்குறாங்க, எங்கெங்க அப்பா வீட்டுக்கா, ஹே அப்பா வீட்டுக்கெலாம் இல்லடி அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு கோயிலுக்கு போகிறாங்க. சாமியை கும்பிட்றாங்க. இந்த கோயிலுக்கு வரத்தான் நீங்கள் இப்படி கூப்பிட்டு வந்தீங்களா என்னங்க அப்படிங்கிற மாதிரி பார்க்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, டே எதுக்குடா அப்போ எனக்கெல்லாம் மனசு சரியில்லைன்னு இல்லைன்னு தானே போயிருச்சே, அப்புறம் என்னடா அதெல்லாம் இல்லைம்மா வாமா அப்படின்னு இன்னொரு இடத்துக்கு கூப்பிட்டு போய் ஒரு இடத்துல அங்கே டீ கடை இருக்குது, அங்கே உட்கார வைக்கிறாரு. அடுத்து அவங்க ஃப்ரெண்டுகளுக்கெல்லாம் கால் பண்ணுறாங்க, என்னடா ரெடியா அப்படின்னு சொல்லிட்டு, ரெடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5-6 பேர் என்ன பண்ணுறாங்க, பெரிய வேனை எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. எடுத்துகிட்டு வந்து முத்துவேல் விட்டுட்டு நிப்பாட்டுறாங்க. எடுத்துகிட்டு நல்லா முகத்தில் மாஸ்க்கு தான் போட்டிருக்காங்க, ஃபுல்லாக மங்கிக்குள்ளா. அடுத்து போனால் 50 பேர் முகத்துலையும் சர் சர் சர்னு ஒரு இதை அடிச்சு விட்டுட்டு அப்படியே லைட்டாக தான் மயங்கி விழுறாங்க. அடியே குண்டு கட்டாக தூக்கி கொண்டு போய் காருக்குள்ளே போட்டுறாங்க. அவங்க கொண்டு வந்த வண்டிக்குள்ளே போட்டுறாங்களா, போட்டுட்டு வண்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. அறாதுல தாங்க வச்சிருக்காங்க, ரொம்ப மயக்க நிலைகள் இல்லை. டே யாரா அது, எங்களை எங்கடா கூட்டி போறீங்க அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. போயிட்டு கரெக்டாக அந்த இடத்துக்கு ராஜியும் அவங்க அம்மா இருக்கிற இடத்துக்கு கொண்டு போய் இறக்குறாரு. கொஞ்சம் மூஞ்சியில் எல்லாத்தையும் தண்ணி அடிக்கிறாங்க. சுதாரிப்பு வருது. பார்த்தா என்ன இடம்னு பார்த்தா ரிஜிஸ்டர் ஆஃபீஸு. என்னது டேய் யாரா நீங்கள், எங்கெல்லாம் இருக்கிற என் கூட்டம் வந்தீங்க அப்படிங்கல அங்கிட்டு பார்க்குறாங்க ராஜியும் கோமதியும். ஏய் இவன் இங்கே இருக்கிறா அப்படிங்கல பின்னாடி வந்து கதிர் வராரு. கதிரை பார்த்தோன்னே டேய் என்னடா இவங்கெல்லாம் யாரா எங்களை கூட்டம் வந்தது, நீங்கள் தானடா அப்படிங்கல, கதிரு போதுமா அப்படின்னு சொல்லி மாஸ்க் எடுத்துட்டு கூட்டியாந்தாச்சுப்பா, என்ன வேணாலும் பண்ணிக்கோ அப்படிங்கிறாங்க. டேய் என்னடா பாத்தியானே, என்னமோ நல்லவன் கதிர் ரொம்ப நல்லவன் உலகமாக உத்தமன் பேசுனாங்க, இப்போ எதுக்கு நம்மளை அடிச்சு பிடிச்சி சொத்தை எழுதி வாங்க பார்க்குறாங்களா என்ன? கோமதி ராஜி உன் திட்டம் பழிக்கலன்னா இப்படி வந்து பாயிரியா, அடியாட்களை வச்சு சி வேணும்னா உனக்கு பிச்சை போட்டிருப்பேன்ல பொறுக்கிட்டு போனு அப்படிங்கல வாயை மூடுனேன். யாருக்குண்ணே உன் சொத்து வேணும்? எதுக்கு வேணும்? டேய் கதிர், எதுக்குடா எங்களை இங்கே கூப்பிட்டு வந்த? ஓ உன் மயனுக்கு தெரியும், உனக்கு தெரியாமே உன் மயன் கூப்பிட்டு வந்தானோ அப்படிங்கிறாங்க. அப்பத்தாவும் முத்துவேலும் பார்க்குறாங்க, வடிவு மாறி எல்லாரும் என்ன நடக்குதுங்க அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை வாங்க மாமா அத்தை வாங்க அப்படின்னு உள்ளர போகிறாங்க. எல்லாரும் என்ன அப்படின்னு உள்ளுக்க போயில, எல்லாம் பக்காவாக இருக்கு வாங்க அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க, இதுகளுக்கெல்லாம் நாங்கள் சொத்தெல்லாம் பிரித்து கொடுக்க முடியாது, வீட்டை விட்டு என்னைக்கோ அசிங்கப்படுத்திட்டு ஓடிட்டாளுங்க, இவளுக்கு எதுக்கு நாங்கள் சொத்து கொடுக்கணும், இவளுக்கு 10 பைசா கூட கொடுக்க முடியாது, இவளுக்கெல்லாம் நான் தலை குனிஞ்சு போய் நிற்கிறோம், அதனால 10 காசும் கொடுக்க முடியாது அப்படிங்கல. யாருக்கு 10 பைசா உங்களுக்கு வேணும்? நாங்கள் கேட்டோமா அப்படிங்கல. இப்போ எதுக்கு வந்திருக்கீங்க? இங்கே பாரு ராஜி, டே குமார், இதுகளெல்லாம் என்னடா பண்ணுறது, ஆட்களுக்கு ஃபோனை பண்ணுறா, இவளுக்கு நம்மளை கட்டாயப்படுத்தி கையெழுத்து வாங்க போறான்னு அப்படி இப்படிங்களா. சே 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 வாயை மூடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க கோமதி. அதுக்கப்புறம் என்ன சார் அப்படின்னு அங்கேருந்து அங்கே ஒரு ஆஃபீஸர் இருப்பார் இல்லையா, முக்கியமானவர், அவர் கேட்குறாங்க, யாருங்க இவங்க 2 பேரும் உங்களுக்கு தாங்க எழுதி கொடுக்க வந்திருக்காங்க. என்னது? ஆமாங்க, எங்கள் சொத்து ஒரு பைசா கூட எங்கள் பிறந்த வீட்டிலேருந்து எங்களுக்கு வேணாம், நாங்கள் தான செட்டில்மெண்ட்டை அவங்களுக்கே கொடுக்குறோம், எங்கள் சுயநினைவோட எழுதுறோம்னு சொல்லி எழுதி கொடுக்குறது தாங்க எல்லாம் ரெடியாக இருக்குது, பாருங்க பத்திரத்தை அப்படின்னு காமிக்க அதை வாங்கி பார்க்குறாங்க. முத்துவேலும் சக்திவேலும் படிக்கிறாங்க. படிச்சுட்டு அப்படியே அதிர்ச்சி ஆகிறாங்க. அப்பத்தாட்ட சொல்கிறாங்களா படித்து வடிவு மாதிரியும், பார்த்தீங்களாடா என் 2 பொம்பளை பிள்ளைங்களும் பத்திரமாத்து தங்கண்டா, என் மடியில் வளர்ந்த பிள்ளைங்கடா, அதுங்க எப்படா பிறந்த வீட்டுக்கு துரோகம் பண்ணுங்க, ஏதோ ஆசை, யாரும் உலகத்தில் பண்ணல, தப்பா பண்ணி பிடிச்சுங்க, யாரும் பண்ணாததா பண்ணுச்சுங்க, ஆசைப்பட்ட பிள்ளைங்களோட வாழ்க்கையை தொடங்குச்சு, அவ்வளோதான், மற்றபடி நம்ம குடும்பத்தை ஒன்றும் நினைக்கலடா, பாத்தியா எல்லாத்தையும் எழுதி கொடுக்க வந்திருக்காளுங்க, ஆனால் இதை கூட நீங்கள் எழுதி வாங்க போயிருக்கிறா, அடிச்சுக்க போறான்னு சொல்றீங்க அப்படிங்கல. சரி இருக்கட்டும், அதுக்கு ஏன் இப்படி கட்டி தூக்கிட்டு வரணும், இந்த சொத்தை வச்சுக்கணும்னா நீ நம்ப மாட்ட, அதனால என் பேரன் அப்படி பண்ணியிருப்பான். என்னையா கதிரு அப்படித்தானையா? கரெக்டா மாச்சி, கரெக்டாக சொல்லிட்டீங்க, அதனால தான் நான் கூப்பிட்டு வந்தேன், இப்போவே நாங்கள் கையெழுத்து போடுறோம் அப்படின்ட்டு ராஜியும் கதிரும் போடுறாங்க, கோமதியும் கையெழுத்து போடுறாங்க. அப்புறம் அந்த மறுமையை நாளைக்கு வந்து நின்னானா அவரோட கையெழுத்து இந்த இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்தை கொடுக்குறாங்க. அப்புறம் என்னப்பா நீங்களும் சைன் போட்டு எதுவுமே இல்லைன்னு வாங்கிக்கோங்க அப்படிங்கல பார்க்குறாங்க. சக்திவேலுக்கு சந்தோஷம் தாங்கலை. சரி சரி ஓகே ஓகே, சொத்தெல்லாம் கொடுத்துட்டா நாங்கள் ஏன் சண்டைக்கு போக போகிறோம், சரிம்மா ராஜி கோமதி நீங்கள் நல்லவங்க தான், இனிமேல் எப்பவும் போல பேசிக்கலாம், நான் எங்கே சொத்தை எடுத்துருவீங்களோன்னு பயத்தில் தான் அப்படி பேசினேன், ஏன்னா இந்த எல்லா சொத்துக்கும் என் மகன் தான் வாரிசு ஒட்டுமொத்த சொத்துக்கும் அப்படிங்கல. அடைச்சி நீலாம் ஒரு மனுஷன் அப்படிங்கிற மாதிரி காரி துப்புது ராஜியும் கதிரும். முத்துவேல் பார்க்குறாரு, அப்படியே ஆடி போறாரு. அப்படியே கதிர் என்ன பண்றாங்க ராஜியை பார்த்து, எப்படி மனசு மாறிட்டாங்களா, நான் சொன்னேனா அப்படின்னு சொல்ல, கதிர் இதைத்தான் நீ நேற்று சொன்னியா? ஆமா, நீ என்ன ஆசைப்பட்டியோ அதை நான் செய்வேன், எங்க அப்பா சித்தப்பா எங்க கூட பழையபடி பேசணும்னு சொன்னேன், அதுக்கான வழியை நான் கொடுத்துட்டேன், பாத்தியா சொத்தை கொடுத்தேன்னு அவங்க ராசி ஆயிட்டாங்கல்ல அப்படின்னு சொல்ல முத்துவேலுக்கு அப்படியே மனசே ஆடி போகுது.
என்னது இதெல்லாம் மருமையை மகளுக்காக செய்கிறாரா? அப்போ நம்ம சொத்து மேலே ஆசைப்பட்டான்னு தம்பி சொன்ன நம்பி இருந்தோமே, ச்சே. இப்போ பார்த்தா இவன் தானே ஆசைப்பட்டுட்டு இருக்கான் அப்படின்ட்டு சைன் போட போயில, அண்ணே போடுனே போடுனே அப்படிங்கல சைன் போட முடியாதுன்னு எந்திரிச்சிடறாரு. என்னண்ணே நான் இதை ஒத்துக்கலப்பா, ஏன் என் புள்ளப்பாவை என் தங்கச்சிப்பா, அவளுக்கு என் சொத்துல பங்கு உண்டு, இதெல்லாம் முடியாதுங்க அப்படின்னு டர்ரு டர்ருன்னு கிழிச்சு போட்டுறாரு முத்துவேலு. அண்ணே அப்படின்னு சக்திவேலு சொல்ல, டே போடா உன் பேச்சை கேட்டிருந்தாலும் போதும், நீ சொத்துக்காக இப்படி இப்படிலாம் பேசிக்கிட்டு இருந்த, நான் கூட கௌரவம் கௌரவம் கௌரவத்துக்காக பார்க்குறேன்னு நினச்சேனே, தப்பு கணக்கு போட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு கோமதி ராஜியும் பார்த்து என்னை மன்னிச்சிருங்கம்மா அப்படிங்கிறாங்க. ஆஹா ஒன்று கூட்டிட்டாங்கய்யா ஒன்று கூட்டிட்டாங்கயான்னு சக்திவேலு புலம்பி தள்ளுறாங்க. என்ன ஃப்ரெண்ட் இப்படி பண்ணால் நல்லா தானே இருக்கும், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.